மொழியை கற்க வேண்டும் என்று தென்னிந்தியாவில் போராடினார். 1925ஆம் ஆண்டு எழுதப்பட்ட பத்திரிகையில் நம் கருத்துக்களை மக்களிடையே பரப்பினார் தந்தை பெரியார். மனிதன் மதம் மனிதனை மிருகமாக்கும், சாதி மனிதனை சாக்கடையாக்கும் என்றார் தந்தை பெரியார் அவர்கள். அவர் சொன்ன ஒரு சிறிய கருத்து, எதை நீ படித்தாலும் எதை நீ கேட்டாலும் சரி, நானே சொல்வதை நீ நம்பினாலும் நீ நம்புதல் கூடாது, உன் பகுத்தறிவுக்கு என்ன தோன்கிறதோ அற அதை ஆராய்ந்து பார் என்றார் தந்தை பெரியார் அவர்கள்.
தலைமகன், திருக்குவளையின் திருமகன், சென்னையின் பெருமகன், பெரியாரின் மாணவன், அறிஞர் அண்ணாவின் சகோதரன், உலகம் போற்றும் கவிஞன், உணர்வை தூண்டும் எழுத்தாளன், உள்ளத்தை நெகிழ வைத்த கலைஞன், அரசியல் சாணக்கியன், எதிரியை வீழ்த்துவதில் வல்லவன், கருவறை முதல் கல்லறை வரை வடிவெடுத்த முத்தமிழன், வங்க கடலோரம் மன்னனின் அறிவில் ஆழ்ந்து உறங்குகிறார் முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்கள். வட்டிய கற்கள் உடையவர்களை
எம்மதமும் கொஞ்சி விளையாடும் முத்தமிழ் அறிஞர் கலைஞர் அவர்களாலே சூறாவளிக்கும் அணையாத சூரிய விளக்கல்லவான கலைஞர். அவர் சமூக நீதி சமூக நீதி என்று திட்டிய போதெல்லாம் அவரை எந்த அளவிற்கு வாழ்த்தியவர்கள் உண்டோ அதே அளவிற்கு வசைவாடியவர்கள் உண்டு. ஆனால் அவரை வாழ்த்தியவர்கள் வீழ்ந்ததில்லை, வசைவாடியவர்கள் வாழ்ந்ததில்லை. மாற்றுத்திறனாளி என்று மாற்றப்பட்டது. தலைவர் கலைஞர் அவர்களோ பல வழிகளை மட்டும் தெரிந்தவர் அல்ல, மக்கள் வழிகளை உணர்ந்தவர். பெண்களுக்கு சுய உதவிக்குழு, மகளிர் காவலர், பெண்களுக்கு சொத்தில் சம உரிமை, இன்னும் எண்ணற்ற சாதனைகளை சாதித்தவர் நம் தலைவர் கலைஞர் அல்லவா?
மேலான உடன் பிறப்புகளை என்னும் கூற்று இரண்டடியில் என் நெஞ்சில் நுழைத்து என்னாலும் ஏனாலும் என்
வாழ்ந்தாலும் வீழ்ந்தாலும் பேர் சொல்ல வேண்டும். கருணாநிதி ஐயா போல் யார் என்று ஊர் சொல்ல வேண்டும். வாய்மையே எம் வழக்கம், அதனால் வாழ்க்கை இனிக்கும். முடிவில் வணங்குவது நல்ல பழக்கம். வணங்கி முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.
திருநங்கை அப்படிங்கிற அந்த வார்த்தையையும் இன்னும் தெளிவா சொன்னா அரவாணிகள் அப்படின்னு அழைச்சத திருநங்கைகள், மூன்றாம் பாலினத்தவர் அப்படின்னு அவங்களுக்கு ஒரு அங்கீகாரம் வழங்கியவர் முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் தான். அவங்களுக்காக நல வாரியங்களும் அமைத்திருக்காங்க. முத்தமிழறிஞர் கலைஞரும் இடஒதுக்கீடும் அப்படின்னு நம்ம குறிப்பா பார்த்தோம்னா 1989ல சட்டநாதன் ஆணையத்தின் பரிந்துரையின்படி மிகவும்
தீட்டியதை நாட்டில் நடைமுறைப்படுத்திய சமூக விஞ்ஞானியும் அவர்தான். ஆதலால் கலைஞர் எப்பொழுதும் கூறுவார், நான் என்ற வார்த்தை கூட உதடுகள் ஒட்டவில்லை. நான் என்ற வார்த்தையை கூறி அனைவரும்
கூட்டம் நடக்கும்னா நீங்களே போய் வாய்ப்பு கேட்டு பேசலாம். திமுக பேச்செல்லாம் வாங்குற தகுதி ஷாலினிக்கு இருக்கிறது. அங்க மைக் வைப்பாங்க, அங்க மைக்ல பேச மாட்டேன்னு சொல்லக்கூடாது.
மட்டுமல்லாமல் பெண்களின் விடுதலைக்காகவும் போராடி வந்தவர் தந்தை பெரியார். ஆணும் பெண்ணும் சமம் என்று ஒவ்வொரு புத்தகத்திலும் அவர் குறிப்பிட்டிருக்கிறார். அது மட்டுமல்லாமல் பெண் விடுதலைக்காக அவர் தன் வீட்டிலிருந்தே தொடங்கினார். திருமணமாகி.
ஆடுகின்ற ஏழையை தேடி வந்த திராவிட விடியலே, 62 ஆண்டுகள் சட்டமன்ற பணி, 50 ஆண்டுகள் கட்சியின் தலைமை, 5 முறை முதல்வர், 13.
நானும் எல்லா முயற்சியும் பண்ணி பார்த்தேங்க. எனக்கு அவருக்கு 20 வயசு வித்தியாசம். இப்ப எந்திரிச்சு நிறுத்தி யார் எங்க இருக்கான்னு கேட்டா யார் சொல்லுவா? அதனுடைய சூட்சம் என்னன்னு போகும்போது நான் சம்பந்தம் வந்து தெரிஞ்சுக்கிட்டு தான் போகணும்னு இருக்கேன். ஆக அவருடைய எளிமையான நடை, எதையும் மனதில் பெரிதாக ஏற்றிக் கொள்ளாத மனோபாவம், எதையும் மகிழ்ச்சியாக எடுத்துக் கொள்ளுகிற பக்குவம், இவைதான் அந்த இளமைக்கு காரணம் என்பது எனக்கு தெரியும். நாங்களாம் ஒரு விஷயத்தை ரொம்ப வீம்பா எடுத்துக்கிறது உண்டு. அதெல்லாம் இல்ல.
விளையாட்டுத்துறை அமைச்சரும் இளைஞரணி செயலாளருமான அண்ணன் உதயநிதி அவர்கள் இப்பொழுது தமிழகத்தின் அடுத்த தலைமுறைக்கான இளம் பேச்சாளர்களை தேர்வு செய்வதற்கான ஒரு வாய்ப்பினை எங்களுக்கு ஏற்படுத்தி கொடுத்திருக்கிறார். அந்த வகையில் காரைக்கால் மாநிலத்தில் திராவிட முன்னேற்ற கழக இளைஞரணி சார்பாக இன்று என் உயிரிலும் மேலான என்கின்ற தலைப்பில் பேச்சு போட்டி நடந்தது. அதில் 8 மாணவர்கள் தேர்வாகி இருக்கிறோம். இந்த 8 மாணவர்களும் அடுத்ததாக மண்டல அளவிலும், அதில் தேர்வாகிறவர்கள் அடுத்ததாக மாநில அளவிலும் தேர்ச்சி பெற்று பரிசுகள் பெறுவதற்காக காத்திருக்கிறோம். இன்று நடைபெற்ற இந்த விழாவில் நற்றமிழ் நாவலர் அண்ணன் நாஞ்சில் சம்பத் மற்றும் இரு நடுவர்களை கொண்ட ஒரு குழுவினால் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறோம். இந்த வாய்ப்பினை எங்களுக்கு ஏற்படுத்தி கொடுத்த காரைக்கால் மாவட்ட செயலாளர் அண்ணன் நாஜிம் அவர்களுக்கும் மற்றும் காரைக்கால் இளைஞரணி சேர்ந்த அத்தனை நிர்வாகிகளுக்கும் நன்றி தெரிவித்துக் கொண்டு, கழக உடன்பிறப்புகளுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொண்டு, இதை போன்ற ஒவ்வொரு வாய்ப்பையும் எங்களுக்கு வருடா வருடம் ஏற்படுத்தி கொடுத்தால் கழகத்தினுடைய செயல்முறைகளையும் கொள்கைகளையும் எடுத்து இயங்குவதற்கு வாய்ப்பாக இருக்கும் என்று கூறி நன்றி கூறுகிறேன். நன்றி, வணக்கம்.